வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நாம் சிவபெருமானின் ஆழமான ஆன்மீக உலகிற்குள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம். சிவன் வெறும் கடவுள் மட்டுமல்ல, அவர் ஒரு தத்துவத்தின் வடிவம், ஒரு பிரபஞ்ச உண்மை. இந்த பயணத்தில் அவரது சக்தி எந்த அளவுக்கு ஆழமானது என்பதை காண்பீர்கள். சிவ வழிபாட்டின் மிக முக்கியமான அம்சம் அதன் எளிமை. அபிஷேகம், வில்வ இலை, வில்வ மரம், ருத்ராட்சம், விபூதி இவை அனைத்தும் சிவனின் வழிபாட்டில் மிக முக்கியமானவை. சிவலிங்கம் ஏன் வழிபடப்படுகிறது? அது உருவமற்ற, வரம்பற்ற ஆற்றலின் வடிவம். இது நாம் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி என்பதை உணர்த்துகிறது. இந்த எளிய பொருட்கள் மூலம் நாம் இறைவனுடன் ஒன்றிணைந்து, நம் அகங்காரத்தை விட்டு பிரபஞ்ச சக்தியுடன் இணைய முடியும். சிவனின் அடையாளங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ஆழமான தத்துவத்தை உணர்த்துகின்றன. அவரது கையில் உள்ள சூலம், ட்ரைடன்ட், சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய மூன்று குணங்களை குறிக்கிறது. ஆனால் அவரது சூலம் உலகை நிலைநிறுத்தவும் அதே உலகை நொறுக்கவும் தயாராக இருக்கும் ஒரு பேராயுதம் என்பதை நாம் அறிவோம். அவரது நெற்றிக்கண் ஞானத்தின் ஒளி மட்டுமல்ல, உலகியல் மாயைகளை நொடிப்பொழுதில் அழிக்கும் நெருப்பின் கோளம். ஒரு நொடியில் அனைத்தையும் சாம்பலாக்கும் சக்தி அது. சிவன் பல தத்துவங்களை கதைகள் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். கங்கையை தனது சடைமுடியில் தாங்கிய கதை அவர் கோபத்தை அடக்கி பூமியை அழிவிலிருந்து காத்ததை காட்டுகிறது. உலகை காக்க ஆலகால விஷத்தை அருந்தியதால் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கதை தன்னலமற்ற தியாகம் மற்றும் உலகத்தின் மீதான கருணையை வலியுறுத்துகிறது. சிவன் பல வடிவங்களில் காட்சியளிக்கிறார். அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் சிவன் மற்றும் சக்தி ஒன்றே என்பதை காட்டுகிறது. இது ஆண் பெண் சமத்துவத்தையும் உலக இயக்கத்திற்கு இரண்டும் அவசியம் என்பதையும் உணர்த்துகிறது. தட்சிணாமூர்த்தி வடிவம் சிவனை ஒரு மௌன ஞானகுருவாக காட்டுகிறது. ஆனால் அந்த அமைதிக்குள் பிரபஞ்சத்தையே ஸ்தம்பிக்க வைக்கும் ஒரு பேரழிவின் சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. காலபைரவர் வடிவம் காலத்தையும் அழித்தல் மற்றும் மறுபிறப்பு தத்துவத்தையும் உணர்த்துகிறது. ஒவ்வொரு வடிவமும் ஒரு ஆழமான ஆன்மீக பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. சிவனை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் வெறும் வேண்டுதல்கள் நிறைவேறுவது மட்டுமல்ல, மன அமைதி, தெளிந்த சிந்தனை மற்றும் வாழ்க்கையின் சவால்களை சந்திக்கும் வலிமை ஆகியவற்றை கொடுக்கிறது. சிவ மந்திரங்களை உச்சரிப்பது மனதை ஒருமுகப்படுத்துகிறது. சிவநாமம் நம் ஆன்ம பலத்தை அதிகரிக்கிறது. சிவ வழிபாடு என்பது வெளிப்பொருட்களை பயன்படுத்துவது மட்டுமல்ல, நம் உள்ளே இருக்கும் ஆன்மீக ஒளியை தேடுவது. சிவன் என்பது ஒரு சிலை மட்டுமல்ல, அவர் நம் ஒவ்வொருவர் உள்ளேயும் இருக்கும் அமைதி, சக்தி மற்றும் ஞானத்தின் வடிவம். தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது சிவனின் இந்த ஆன்மீக சாராம்சத்தை உள்வாங்க சிறந்த வழி. அவரது தத்துவங்களை வாழ்க்கையில் பின்பற்றுவதன் மூலம் நாம் ஒரு முழுமையான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.